Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது, அவர் ஒளியாக பிறந்தவர், லைட், பிரகாசமானவர், நமக்காக இந்த உலகத்துல பாலகனாக பிறந்தாரு. போன வாரம் வரையிலும் நம்ம பார்த்தோம், கிறிஸ்து பிறந்தாரு, தேவதூதன் அறிவிச்சாரு, மெய்ப்பர்கள் போய் கிறிஸ்துவை பணிந்து கொண்டாங்கன்ட்டு. இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே கிழக்குல இருந்து சாஸ்திரிகள், அதாவது ஏரோது ராஜாவோட டைம்ல, ஏரோது ராஜா ஆட்சி செய்யற டைம்ல யூதேயாவில் ஆட்சி செய்கிறாரு. அப்போ பெத்லகேம்ல இயேசு பிறந்த பொழுது கிழக்குல இருந்து சாஸ்திரிகள் வந்து ராஜாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி யூதருக்கு ராஜாவா பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஏரோது ராஜா அவங்க அரண்மனையில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு கேட்டு, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா எல்லாம் பேசும்பொழுது தீர்க்க தரிசனங்கள் அதை பற்றியெல்லாம் சொல்றாங்க. அதனால இந்த ஏரோது ராஜா என்ன சொல்றான், நீங்க போய் அந்த குழந்தைய பணிந்து கொண்டு திரும்ப என்கிட்ட வந்து சொல்லுங்க, நானும் போய் அந்த குழந்தைய பார்க்கறேன்னு சொல்லி இந்த ராஜா சொல்லி அனுப்பிடுவார். இந்த மூன்று சாஸ்திரிகளுக்கு, வைஸ்மென், இவங்களுக்கு நட்சத்திரம் வழிகாட்டுச்சு. நட்சத்திரம் பாதை வழிக்க சென்றது, பாதை ஃபுல்லாக சென்றது. எங்க இந்த ஸ்டார் போய் நின்னுதோ அங்க கிறிஸ்து மேசியா பிறந்திருந்தாரு. ஆகையினால தான் இன்னைக்கு நம்ம வீட்டில், சர்ச்சில், எல்லா இடத்துலையும் Christmas அப்படின்னு சொன்னால் ஸ்டாரை தொங்க விடுறோம். ஏன்? இந்த வீட்டில் இந்த இடத்துல கிறிஸ்து இருக்கிறாரு, அவர் பிறந்திருக்கிறாருன்றதுக்கு அடையாளமா நட்சத்திரத்தை நாம தொங்க விடுறோம். இவங்க போய் அந்த பாலகனை பணிந்து கொண்டு பொன், வெள்ளை போலும், தூப வர்க்கம் இவையெல்லாம் அவருக்கு காணிக்கையாக கொடுத்து பிறந்த அந்த ராஜாதி ராஜாவை பணிந்து கொண்டாங்க. இவங்க பணிந்து கொண்டோடனே ஆண்டவரால் இவங்க எச்சரிக்கப்பட்டு திரும்ப ஏரோது ராஜா கிட்ட போல வேற வழியா அவங்க அவங்க தேசத்துக்கு அவங்க போயிட்டாங்க. இதெல்லாம் இந்த ஏரோது ராஜாக்கு தெரிய வருது. அப்போ இந்த ஏரோது ராஜா என்ன பண்றாரு, ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற எல்லா ஆண் குழந்தையும் வெட்டிடுங்க, கொலை பண்ணிடுங்கன்னு சொல்லி ஒரு ஆணையை போடுறாரு. அப்போ தேவதூதன் திரும்ப யோசேப்பு கிட்ட, ஜோசப் கிட்ட போய் மேரியவும் ஜீசஸையும் கூட்டுக்கிட்டு எகிப்துக்கு போயிடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ திரும்ப யோசேப்பு மரியாளையும் இயேசுவையும் மேரியையும் ஜீசஸையும் கூட்டிக்கிட்டு எகிப்துல போய் அங்க அவங்க வாழ்றாங்க. இந்த ஏரோது ராஜா மரணம் அடைந்த பிறகு திரும்ப நாசரேத்து ஊருக்கு வராங்க. நசரேயன் எனப்படுவார் என்ற வார்த்தை நிறைவேறதுக்காக நாசரேத் ஊர்ல கிறிஸ்து வளர்ந்தாரு. இன்னும் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில என்ன நடந்ததுன்றதை அடுத்து வர வாரங்கள்ல சிந்திக்கலாம். ராக்கால பெத்லகேம் மேய்ப்பர்கள் தம் மந்தை காத்தனர், கர்த்தாவின் தூதன் நீரங்க வெஞ்சோதி கண்டனர். அவர்களாச்சம் கொல்லவும் வேண்டோதன் திகிலேன், எல்லாருக்கும் சந்தோஷமாம் நற்செய்தி கூறுவேன்.
தாவீதின் வம்சம் ஊரிலும் மெய் கிறிஸ்துநாதனார், பூலோகத்தார்க்கு இரட்சகர் இன்றைக்கு பிறந்தார். இதுங்களடையாளமாம் முன்னானை மீது நீர் கந்தை பொதிந்த கோலமாய் அப்பாலனை காண்பீர்.